Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா கவுண்டமணியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடிகர் கவுண்டமணியின் மகளை பார்த்திருக்கீங்களா? புகைப்படத்துடன் இதோ. நடிகர் goundamani நகைச்சுவை ஜாம்பவான், கவுண்டர் மன்னன் என ரசிகர்களால் இன்றும் கொண்டாடப்பட்டு வரவர் தான் நடிகர் goundamani. இவர் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த 16 வயது நிலை படத்தின் மூலம் காமெடி நடிகராக அறிமுகமானாரு goundamani. இதற்கு முன் சில திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்திருந்தாலும் கவுண்டமணிக்கு 16 வயது நிலை படம்தான் நடிகராக அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. இதைத் தொடர்ந்து பல படங்களில் நகைச்சுவை நடிகராகவும் வில்லன் கேரக்டர்களிலும் நடித்து அசத்தியிருந்தாரு goundamani. நடிகர் goundamani கடந்த 1963ஆம் ஆண்டு சாந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டாரு. அவர்களுக்கு சுமித்ரா, செல்வி என 2 மகள்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில நடிகர் கவுண்டமணியின் மகள் சுமித்ராவின் புகைப்படம் தற்பொழுது வெளியாகி உள்ளது. கவுண்டமணியின் மகள் சுமித்ரா கடந்த சில ஆண்டுகளாகவே மக்கள் சேவையை செஞ்சுக்கிட்டு வராங்க. அடையாறில் உள்ள கேன்சர் இன்ஸ்டிடியூட்டில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு மாதம் தவறாமல் தனது கணவருடன் இணைந்து சேவை பணிகளை செஞ்சுக்கிட்டு வராங்க கவுண்டமணியுடைய மகள் சுமித்ரா. சோ இவங்களுடைய இந்த சேவை செயலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கவுண்டமணியுடைய படங்கள் யார் யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? அவருடைய காமெடியும் வில்லன் கேரக்டரும் எப்படி இருக்கும்? இதற்கு பிறகு நடிக்க போற படங்களை யார் யாரெல்லாம் பார்ப்பீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.